Thank you Aadhi. அடுத்ததாக கோ டைரக்டர் சுரேஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த படத்துக்கு இணை இயக்குனரை மட்டும் இல்லாமல் பாடல்களும் எழுதியிருக்கிறேன். பாடல் எப்படி எழுதுனேங்கிறது ஒரு இன்சிடென்ட் தான். இந்த படத்துக்கு முதல்ல டம்மி லிரிக்ஸ் தான் நான் எழுதினேன். ஒரு பெரிய பாடலாசிரியர் வச்சு பாடல் எழுதுறதா தான் இருந்தாங்க. சார் வந்து டம்மி லிரிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு போதுமான அளவுக்கு சிறப்பாக இந்த வரிகளே இருக்குது, அதனால் சுரேஷே பாட்டெல்லாம் எழுதிட்டோன்னு மிகப்பெரிய எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. இயக்குனர் சரண்ராஜ் சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேவ் சரண் ஹீரோ ஒரு பியூரான ஸ்லேட்டு மாதிரி மிக சிறந்த ஒரு ஹீரோவாக வர வேண்டிய வரக்கூடிய வருவார். இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஹீரோ டிமாண்ட் இருக்குது. ஒரு பெரிய ஹீரோ கூட அரசியல் கட்சி ஆரம்பித்து நடிக்கிறதை விட்டுட்டு அரசியலுக்கு போக போகிறான்னு சொல்கிறாங்க. இந்த டிமாண்ட் இருக்கிற சமயத்தில் ஒரு ஆறு அடிக்கு அட்டகாசமாக உயரமாக பர்சனாலிட்டியோட ஒரு குவாலிஃபைடாக ஒரு ஹீரோ நமக்கு கிடைச்சிருக்காரு. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வருவார். வரணும்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். ஆதிராம் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். அவருக்கு வந்து இந்த சினிமா மேலே உள்ள லவ் அதுதான் அவர் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கு. அந்த ஆர்வம் தான் வந்து மொழி தெரியலனாலும் அவர் வந்து இங்கே பாட வச்சிருக்கு, ஆட வச்சிருக்கு, பேச வச்சிருக்கு. இந்த படம் பார்க்கும்போது நீங்கள் தெரியும் அவர் எவ்வளோ ஒரு ஃபயராக அந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னாவே அவருக்கு அந்த சினிமா மேலே எவ்வளோ ஒரு காதல் இருக்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். என்னோட நண்பர் இளைய இசையமைப்பாளர் இலை ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர். ஆள் சாதாரணமாக இருந்தாலும் ஒரு கிண்ண சக்கெல்லாம் பண்ணி ஏற்கனவே சாதித்தவர், இன்னும் மிகப்பெரிய அளவில் சாதிப்பார். அவரும் வந்து இயக்குனரோடு சேர்ந்து நான் பாடல் எழுத ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு நான் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஹீரோயின் ஒரு குட்டி தேவதை. அது ஆள் வந்து பார்க்கறதுக்கு தான் பூனை மாதிரி இருக்கு, புலி மாதிரி அதோட பர்ஃபார்மன்ஸ் மிரண்டு போயிருக்கோம் நாங்களே. நாங்கள் வந்து ஒரு என்னப்பா ஒரு இப்படி ஒரு பொண்ணை போய் சூஸ் பண்ணிட்டோமேனு ஒரு சின்ன ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் அதோட பர்ஃபார்ம் பார்க்கும்போது கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், நாங்கள் சும்மா சொல்லலை, அந்த பொண்ணு கண்டிப்பாக வந்து ஒரு விருதுக்குரிய ஒரு நடிகை தான், கண்டிப்பாக விருது வாங்கும் இந்த படத்துக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. என் நண்பர் ஹைடு கார்த்தி ஒரு கானா பாட்டு ரேப் பாட்டு பாடுறதுலலாம் அவர் அவர் ரேஞ்சுக்கு பாடவும் முடியாது, அவர் அளவுக்கு பாடவும் முடியாது, எழுதவும் முடியாது. செமையாக எழுதுவார், செமையாக பாடுவார். ஏற்கனவே செம போது ஆகாது என்ற ஒரு பாட்டில் ஏகப்பட்ட மில்லியன் ஃபாலோவர்ஸ் அவர் கையில் வச்சிருக்கிறார்.
கேமராமேன் ஜனார்தன் சாரு, எங்கள் டைரக்டரோட ஸ்பீடுக்கு வந்து இப்படிலாம் இவ்வளோ ஸ்பீடாக நான் நான் நிறைய டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன், நானும் படம் இயக்கியிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு இயக்குனர்கிட்ட வந்து இவ்வளோ ஸ்பீடாக, ஸ்பீடான்றது எல்லாருமே ஸ்பீடாக பண்ணுவாங்க, வேகமாக பண்ணுவாங்க. ஆனால் விவேகத்தோடு சேர்ந்து வேகமாக இருக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அதை நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன், இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கேன். எக்ஸலண்ட்டான ஒரு ஸ்பீடு. அந்த ஸ்பீடுக்கு ஈடு கொடுத்தது வந்து ஜனார்தன் சார். வந்து ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டுங்கன்றப்ப அவங்களுள்ள அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களோட வேவ் லென்த்து அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. Janardhan sir excellent super cameraman. அப்புறம் என்னோட நண்பர் ஃபைட் மாஸ்டர் திரு ஓம் பிரகாஷ் சார், ஒரே ஒரு ஃபைட்டு, அந்த ஒரு ஃபைட்டை நச்சுன்னு பண்ணி கொடுத்தாரு. அவர் ஏற்கனவே யாத்திசை ஃபைட்லலாம் வந்து மிரட்டி இருக்காரு. இது அவரை பற்றி ஒன்றும் நான் சொல்லிலாம் உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அவர் எக்ஸ்ட்ராடனரி ஃபைட் மாஸ்டர், மிக சிறப்பான அளவை கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் பெற்று பெரிய அளவில் வருவார், நிச்சயமாக அந்த நம்பிக்கை இருக்குது. என் நண்பர் முத்து அழகர்சாமி சார், அவர் வந்து எனக்கு நண்பர், வெல்விஷர் எல்லாமே அவர் தான். அவர் வந்து இந்த படத்தில் நடிக்கும்போது ஆள் ரெகடாக இருக்காரு, இது வந்து ஒரு இன்னோசென்ட் கேரக்டரு, ஒரு வேலைக்காரன், ஆனால் வந்து படத்தோட டர்னிங் பாயிண்டான விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் நடிக்க மாட்டேன்னு சொன்னார். நான் அவரை கம்பல் பண்ணி இந்த படம் பண்ணுங்க, உங்களுக்கு வேற ஒரு கலர் கிடைக்கும், உங்கள் கேரியரில் வந்து இது ஒரு நிச்சயமாக ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும்னு சொல்லி அவரை கம்பல் பண்ணி கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சேன். அவரை நான் கூப்பிட்டு வந்தது நடிக்க வச்சதுக்கு டைரக்டர் என்னை வந்து ரொம்ப பாராட்டினார். ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, அவர் அடுத்த படத்தில் இன்னும் மிகப்பெரிய பாத்திரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டைரக்டர் சொல்லியிருக்காரு. அவர் கொடுப்பாருன்னு அவரும் நம்பியிருக்காரு, டைரக்டர் கொடுப்பார் கண்டிப்பாக சார். அப்புறம் சீஃப் கெஸ்ட்டு தேஜ் சரண் சார், அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற லாங்குவேஜ்லலாம் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காரு. நானும் அவருக்கு வந்து கதை சொல்லணுன்னு ட்ரை பண்ணேன். அவர் வந்து ஒரு பேன் இண்டியா லெவலில் இருக்கார், நான் இன்னும் அந்த லெவலுக்கு வளரல, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நிச்சயமாக அவர் கதை சொல்லுவேன், அவரை வச்சு படம் பண்ணுவேன். இந்த வாய்ப்பை எனக்கு டைரக்டர் கொடுத்துருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். யூத்துங்களுக்கு முக்கியமாக பிடிக்கும். சின்ன பசங்களை குறி வச்சு, ஓடிடி குறி வச்சு, இப்போ அந்த நிலைமையில தான் இருக்கோம். சின்ன படங்கள்லாம் வந்து ஓடிடியை தான் வச்சு பண்ண வேண்டிய நிலைமையில இருக்குது. இப்போ முத்து சார் சொன்ன மாதிரி ஒரு ஹீரோ நாலு படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டான்னா அட்வான்ஸ் கொடுத்தவனை போய் கேளு, வாங்கினவனை போய் கேளு. ஒர்க்கர்ஸ் வந்து வேலை கொடுக்காம அவங்கள வந்து பாதிக்க வச்சா யாரை பாதிக்க போற போறா? கஷ்டப்பட போகிற எங்களை மாதிரி சினிமா நம்பி இருக்கிற உதவி இயக்குநர்கள், மற்ற எங்கள் எங்களோட சேர்ந்த டெக்னீஷியன்ஸ் தான். இதை வச்சு தயாரிப்பாளருக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு வருத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அவர் முத்து சார் கரெக்டாக அதை சொன்னார். இயக்குனர் சரண்டா சாருக்கு நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கேன். அவர் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பண்ணணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். படத்துடைய கேஸ்ட் அண்ட் க்ரூ பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. அடுத்ததா ஃபைட் மாஸ்டர் ஓம் பிரகாஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். நமக்கு வந்து யாத்திசை படத்தின் மூலமா சேர சோழ பாண்டிய காலத்துல போர் காட்சிகள்ல எப்படி சண்டை போட்டிருப்பாங்க அப்படிங்கறது ரொம்ப யதார்த்தமா காமிச்சிருக்காரு. சோ இந்த படத்துலயும் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருடைய வார்த்தைகள்.
எல்லாருக்கும் குட் ஈவினிங். உலக நண்பர்கள் குட் ஈவினிங். சாரை பற்றி சொல்ல.